தத்தாத்ரேயரின் குருமார்கள். பூமி பொறுமையை பற்றி கற்றுக் கொடுக்கிறது. காற்று தன்னடக்கம் மற்றும் உலகத்தில் ஒட்டாமல் வாழ்வது எப்படி என்று கற்றுக் கொடுக்கிறது. வானமோ ஆத்ம தத்துவம், அதாவது தனித்து நிற்பதை பற்றி போதிக்கிறது. தண்ணீர் பரிசுத்தம், தெளிவு, உயிர் கொடுக்கும் தன்மையை சொல்லிக் கொடுக்கிறது. அக்னி விருப்பு வெறுப்பற்ற தன்மை, அஞ்சாமையுடன் வாழ்வதை பற்றி சொல்லுகிறது. ஆதவன் தியாகத்தை பற்றி போதிக்கிறான். முழுமதி ஏற்ற தாழ்விலும் ஒழுக்கத்தை கைப்பற்றுதலை பற்றி போதிக்கிறது. கடல் சரிசமமாக இருத்தலை பற்றி சொல்லிக் கொடுக்கிறது. வண்டு இனியவற்றை தேடிச் சென்று பயனடைதலை பற்றி சொல்லுகிறது. குழந்தை கள்ளம் கபடம் பகைமையில்லாமல் பழகும் அன்பும் அதன் சுறுசுறுப்பும் வளர்ச்சியும் புதுமைகளை கற்கும் ஆர்வத்தை பற்றியும் சொல்லிக் கொடுக்கிறது. இப்படி இயற்கைகளை குருவாக கொண்டார் தத்தாத்ரேய சுவாமிகள்.